இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கூத்தியார்குண்டு காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் 34 வயதான காளிதாஸ். இவருடைய மனைவியின் பெயர் ஜெயா. அந்த பெண்ணுக்கு வயது 30. இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலைமையில் தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். காளிதாஸ் கப்பலூர் பகுதியில் இருக்கக்கூடிய சிட்கோவில் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் நேற்று காலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. தகவலை அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு ஆஸ்டின்பட்டி காவல்துறையினர் விரைந்து சென்று பார்த்தனர். பின்னர் சம்பவ இடத்தை ஆய்வு மேற்கொண்டு காளிதாசருடைய உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். ஆனால் காளிதாசருடைய மரணத்தில் காவல்துறையினருக்கு சந்தேகம் இருப்பதாக கருதி தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் காளிதாசுடைய மனைவி ஜெயா மீது காவல்துறையினரின் சந்தேகம் திரும்பியது. அதனால் ஜெயாவை அழைத்து விசாரணை மேற்கொண்ட போது காளிதாஸ் தினமும் மது அருந்துவிட்டு வந்து தன்னையும் தன்னுடைய குழந்தைகளையும் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர் நேற்று முன்தினம் இரவு நேரத்தில் வழக்கம் போல மது அருந்துவிட்டு வந்து தன்னுடைய நடத்தையில் சந்தேகப்பட்டு தன்னை அடித்து துன்புறுத்தியதால் ஆத்திரத்தில் வீட்டிலிருந்த செல்போன் சார்ஜர் கேபிள் வயரை எடுத்து அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு தன்னுடைய குழந்தைகளிடம் அப்பா தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார் என்று யார் கேட்டாலும் சொல்லும்படி தெரிவித்ததாகவும் தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். முன்னதாக சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்திருந்த காவல்துறையினர் ஜெயாவின் வாக்குமூலத்துக்கு பிறகு அந்த வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்து ஜெயாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். மது போதையில் தன்னை துன்புறுத்தி வந்த கணவனை செல்போன் சார்ஜர் கேபிள் வயரை கொண்டு கழுத்தை நெரித்து மனைவி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பக்கம் கள்ளக்காதலால் குடும்பம் அழிஞ்சு போகுதுன்னா இன்னொரு பக்கம் அந்த குடியால் குடும்பம் அழிஞ்சு போகுதுங்க. என்னத்த சொல்ல பாருங்கள், இந்த அம்மா கணவனை கொன்னுட்டு இப்போ இந்த அம்மாவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? எப்போவுமே பெரியவங்க அவங்களுடைய சுயநலத்தை மட்டும்தான் யோசிக்கிறாங்க. குழந்தைங்களை பற்றி யாரும் கவலைப்படுற மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஆளுங்களாம் எதுக்கு குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னே தெரியலங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.